Hi hello friends, welcome to Cine Kural channel. இன்னைக்கு சினிமா நியூஸ்ல என்ன பார்க்க போறோம்னா, சூர்யாவோட ஐம்பதாவது படத்தை இயக்க போவது எந்த டேரக்டர்? லேட்டஸ்டா ரொம்ப ஹிட் கொடுத்த ஒரு டேரக்டர் தான். ஜெயிலர் படம் கொடுமையாக இருந்துச்சு, ச- சகிக்க முடியல. இயக்குனர் ராஜ்குமாரன் ஓப்பன் டாக்கா சொல்லியிருக்காரு. எதுக்காகங்கிறத பார்க்கலாம். இசையமைப்பாளர் டி இமானின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? A K sixty four update. இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் கூறிய ஒரு சுவாரஸ்ய தகவல். ஜனநாயகன் சென்சார் வழக்கு தீர்ப்பு தேதி வெளியானது எப்போதுன்னு பாருங்களேன். முப்பத்தி ஏழு வருடம் கழித்து ரிலீஸ் ஆகும் ரஜினியின் இன்னொரு படம் கொண்டாட தயாராகும் ரசிகர்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thanks for வாட்சிங். ஸ்டில் சூர்யாவோட ஐம்பதாவது படத்தோட டைரக்டர் பத்தி இப்ப பார்க்க போறோம். நடிகர் சூர்யா தமிழ் சினிமாவில் ஒரு பிரபலமான ஒரு நடிகருடைய பையன் தான். ஒரு ஹிட்டு பா பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாரு. தன்னை தனியாக அடையாளப்படுத்த வேண்டும் என தனது நடிப்பை மாற்றினார். சிக்ஸ் பேக்ஸ் எல்லாம் வச்சாரு. எல்லாரையுமே கவர் கவர விதமா எல்லாமே பண்ணாங்க. கடைசியாக இவரது நடிப்பில் கடந்த வருடம் ரெட்ரோ திரைப்படம் வெளியாகி இருந்தது. இப்படம் சூர்யாவுக்கு நல்ல வெற்றியை கொடுத்தது. அடுத்து சூர்யா நடிப்பில் கருப்பு திரைப்படம் வெளியாக உள்ளது. படத்தின் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு நல்லபடியா போய்கிட்டு இருக்குன்னு சொல்லப்படுறாங்க. கருப்பு பட வேலைகள் தற்போது நடந்து கொண்டிருந்தாலும் சூர்யா தனது ஐம்பதாவது படத்திற்கான வேலையை ஒரு பக்கம் கவனித்து வருகிறாருன்னு கூறப்படுகிறது. சூர்யாவோட ஐம்பதாவது படத்தை கலைப்புலி எஸ் தானு தயாரிக்க அந்த படத்தை பைசன் காளமாடன் என லேட்டஸ்டா ஹிட்டு கொடுத்த மாரி செல்வராஜ் அவர் வந்து இந்த படத்தை இயக்க போகிறதா நமக்கு வந்து கூறப்படுகிறது. இதற்கு முன்பு சூர்யாவும் வெற்றிமாறனும் சேர்ந்து ஒரு படம் பண்றதாகவும் கலைப்புலி எஸ் தானுக்காக பண்றதாகவும் இருந்துச்சு. அந்த படம் இப்போதைக்கு வந்து டிராப் பண்ணி வச்சிருக்காங்க. அது கூடிய சீக்கிரம் அறிவிப்பு வருமா வராதாங்கிறது நம்மளுக்கு தெரியல. பட் இருந்தாலும் இப்போ கலைப்புலி எஸ் தானுக்காக இப்போ சூர்யா பண்ற படம் தான் இந்த மாரி செல்வராஜ் வச்சு சூர்யா ஃபிஃப்டீத் படம் வரப்போகுது. ஜெயிலர் படம் கொடுமையா இருந்துச்சுன்னு சகிக்கவே முடியலன்னு இயக்குனர் ராஜ்குமார் ஓப்பனா ஒரு டாக் பண்ணியிருக்காரு. என்னங்கிறத பார்க்கலாம். இயக்குனர் நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் ரஜினி நடிப்பில் உருவாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த மாபெரும் வெற்றியை படம் தான் ஜெயிலர். இப்படம் உலகளவில் ரூபாய் அறுநூத்தி முப்பத்தஞ்சு கோடி வசூல் செய்ததாக தகவல் வெளிவந்திருக்கிறது. இப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து ஜெயிலர் டூ படத்தில் படப்பிடிப்பு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இப்படம் இந்த ஆண்டு வெளிவரும் நிலையில் இப்படத்தை திரையில் கா- கொண்டாட ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்காங்க. ராஜ்குமார்ங்கிற ஒரு டைரக்டர் என்ன சொல்றாருன்னா, இந்நிலையில் ஜெயிலர் படம் குறித்து பிரபல இயக்குனர் ராஜ்குமாரன் பேட்டி ஒன்றில் கடுமையாக பேசியுள்ளார். அவரது பேசியது இணையத்தில் தற்போது வைரலாகி வருகிறது. இதில் ஜெயிலர் படம் பார்த்தேன், பார்க்கவே கொடுமையா இருந்தது. பாதி படத்திலேயே ஓடி வந்துடலான்னு ஆகிடுச்சு, சகிக்கவே முடியல. இதுல அறுநூறு கோடி வசூல் பண்ணிட்டதான்னு என்ன சொல்லப்படுகிறது. நீங்க ப்ளூ ஃபிலிம்ஸ் எடுத்தா கூட நல்லா வசூல் பண்ணும். இதில் பார்ட் டூ வேற எடுக்கிறார்கள். என் அந்த படம் மூலம் ரஜினி மக்களுக்கு என்ன சொல்லிட்டாரு? பணம் வர வேண்டும், சம்பளம் வர வேண்டும், திரையரங்குகளுக்கு பணம் வர வேண்டும் என்ற படங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பேசி கடுமையா விமர்சிச்சிருக்காரு.
இசையமைப்பாளர் டி இமான் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? தமிழ் சினிமாவில் உள்ள தரமான இசையமைப்பாளர்கள் ஒருவர் டி இமான். இவர் தளபதி விஜய் நடிப்பில் வெளிவந்த தமிழன் படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானவர். தொடர்ந்து பல திரைப்படங்களுக்கு இசையமைத்து முன்னணி நட்சத்திர அந்தஸ்தை பெற்றார். தற்போது மாம்போ, வள்ளி மயில், மலை, பப்ளிக் ஆகிய படங்களை கைவசம் வைத்துள்ளார். இன்று இசையமைப்பாளர் டி இமானின் நாற்பத்தி மூணாவது பிறந்த நாள். ரசிகர்கள் தங்களது வாழ்த்துக்களை சமூக வலைதளம் மூலம் தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் டி இமான் மொத்த சொத்து மதிப்பு குறித்து ஒரு தகவல் வெளிவந்திருக்குங்க. அதன்படி இவருடைய சொத்து மதிப்பு அறுபது கோடிக்கும் மேலே இருக்கும் என கூறப்படுகிறது. இவர் ஒரு படத்துக்கு இசையமைப்பாளராக ரூபாய் ரெண்டு முதல் மூணு கோடி வரை சம்பளம் வாங்குவதாக தகவல் வெளிவந்திருக்குங்க. ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அப்டேட்டுங்க. இயக்குனர் ஆத்விக் ரவிச்சந்திரன் கூறிய சுவாரஸ்ய தகவல் என்னங்கிறத பார்க்கலாம். குட் பேட் அக்லி படத்தின் மாபெரும் வெற்றிக்கு பின் அஜித் மீண்டும் ஆத்விக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நடிக்க உள்ளதாக படம் தான் ஏகே சிக்ஸ்டி ஃபோர். ஆனால் இப்படத்தின் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இதுவரைக்கும் வரவே இல்லை. அவ்வப்போது செய்தியாளர்களை சந்திக்கும் போது ஆத்விக் அப்பப்போ கொடுக்கிற கொஞ்சம் கொஞ்சம் குறிப்பு தான் இது. இதில் தொடர்ந்து அவர் கூறுவது வருகிற பிப்ரவரி மாதம் முதல் படப்பிடிப்பை ஆரம்பம் என தெரிவிக்கிறார். ஆனால் இதுவரை ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்திற்கு அறிவிப்பு வெளிவராதது அஜித் ரசிகர்களுக்கு வருத்தத்தை அளிக்கிறது. இந்த நிலையில் தற்போது ஏகே சிக்ஸ்டி ஃபோர் எப்படிப்பட்ட படமாக இருக்கும் என்பது குறித்து ஆத்விக் பேசியுள்ளார். இதில் பிப்ரவரி மாதம் முதல் படப்பிடிப்பு தொடங்குகிறது. படத்தில் ஏராளமான சர்ப்ரைஸ் இருக்குங்க. ஏகே சிக்ஸ்டி ஃபோர் கண்டிப்பாக பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை ரசித்து பார்க்கும் படமாக இருக்கும் என ஆத்விக் தெரிவித்திருக்கிறார். ஜனநாயகன் சென்சார் வழக்கு தீர்ப்பு தேதி வெளியானது எப்போதுன்னு பார்க்கலாமா? விஜயின் ஜனநாயகன் படத்தின் ரிலீஸ் தொடர்ந்து சிக்கலில் தான் இருக்கிறது. சென்சார் சான்றிதழ் பெறுவதில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக பொங்கல் ரிலீஸில் இருந்து படம் தள்ளி போனது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தயாரிப்பாளர் தொடர்ந்து வழக்கின் விசாரணையை நடத்த முடிந்த நிலையில் தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் வழக்கின் தீர்ப்பு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்தரை மணிக்கு வர இருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. தீர்ப்பு வந்தால்தான் படம் ரிலீஸ் ஆகுமா அல்லது மேலும் தாமதமாகுமா என்பது தெரிய வரும். தேர்தல் அறிவிக்கப்பட்டால் அதன் பிறகு ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக அனுமதி கிடைக்காது என்றும் தேர்தலுக்கு பிறகே ரிலீஸ் செய்ய முடியும் என கூறப்படுவது குறிப்பிடத்தக்கது. Thanks for வாட்சிங் our channel. Thank you so much. உங்களோட சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.